Karunanidhi சமாதியில் கோவில் கோபுரம் சர்ச்சையை கிளப்பும் அலங்காரம் சீறும் அண்ணாமலை. தமிழக சட்டப்பேரவையில் அறநிலைத்துறை மானிய கோரிக்கை தாக்கல் செய்யப்படும் நிலையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சமாதி கோவில் கோபுரம் போல அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பாஜக கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் தற்பொழுது ஒவ்வொரு துறை மீதான மானிய கோரிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விவாதம் நடத்தப்படுகிறது. இதன்படி இன்று அறநிலைத்துறை மானிய கோரிக்கை இன்று தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சேகர்பாபு ஏற்பாட்டின் பேரில் திமுக தலைவராக இருந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சமாதி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சமாதியின் மேல் கோவில் கோபுரம் வரையப்பட்டுள்ளது. இதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அமைச்சர்களிடையே முதலமைச்சர் குடும்பத்திற்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்து மேலும் அப்படி தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அமைச்சர் சேகர்பாபு. கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலங்காலமாக இந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தனது தொழில் போட்டிக்கு இந்து சமய அறநிலைத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர்பாபு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் அமைச்சர் சேகர்பாபு தனது வீட்டில் பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
டௌரி என்ன மாட்டேன் கேட்டாங்க.
டௌரியா வந்து நகை, கேஷு நிறைய வந்து ஒயிட்லேயும் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றரை கோடி ரூபா டிஃபெண்டர் கார் வேணும்னு புக் பண்ணிட்டோம். லேட் ஆகும்போது அதுவும் ஏன் லேட்டுன்னு சொல்லி அவ்வளோ டார்ச்சரு. என் பொண்ணை ஃபிசிக்கலாக ரொம்ப ஹராஸ் பண்ணிட்டாங்க. அவள் இங்கே வந்த உடனே நான் அன்கான்சியஸ் ஆகி காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருந்தேன். சார், நான் உங்களுக்கு மீடியா மூலியமாக ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். என் பொண்ணோட வாழ்க்கை எங்களோட வாழ்வாதாரம். இதுக்கு நீங்கள் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு துணை நிற்கணும். அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்யை உண்மையா சொல்றது தான் இருக்கு. நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது. இது போக எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த டிபார்ட்மெண்ட்னாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்கே வந்து கொடுத்துருவேன். எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில சாரி அப்படின்னு சொல்லி அகெயின் வந்து மெசேஜ். மீடியா நண்பர்கள் நீங்களும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான். இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை.